எப்போதும் சிக்கன் குழம்பு ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்தியோட சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரம் மசாலா பூரா ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயங்க, சின்ன வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணுங்க. நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணோம்னா இந்த குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி போட்டிருக்கேங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு தான் இதில் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தபடி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. இப்போ கரம் மசாலாவும் பெப்பர் பொடியும் நம்ம லாஸ்ட்டில் போடணும். எப்பவுமே போடக்கூடாது. எப்பவுமே போட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடுங்க பெப்பர் பொடியிலேருந்து. அதனால் நம்ம குழம்பு வச்சு இறக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போட்டு எடுத்துக்கலாம். மசாலா போட்டு எல்லாத்தையும் நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணி வதக்கினீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம், சோம்பு, கசகசா, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சிக்கிடலாம். அஞ்சாறு முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ஃபஸ்ட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு சிக்கனையும் அப்படியே கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கிடணுங்க. ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் வச்சுக்கிடணும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழையும் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கிண்டிக்கிடணுங்க. கிண்டிட்டு ஒரு விசில் விட்டு போகிறோம். நம்ம அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம குக்கரில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருங்க. நான் அன்றைக்கி சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டில் பெப்பர் பொடியும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பவுலில் கோரி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கெலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சிக்கன் குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? இதுக்கு சிக்கன் ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். லெக் பீஸ் வச்சு அப்படியே ஒரு கடி கடித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. சிக்கன் நல்லா சாப்பிட்டா வந்திருக்கு. பாய்.